ஸ்டார் ப்ராப்பர்ட்டி, நான் உங்கள் ஜாகிர். நம்ம கரெக்டாக எங்கே இருக்கிறோன்னா மீஞ்சூர் டு கும்மிடிப்பூண்டி போகிற வழியில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அண்ணாமலைச்சேரி, அண்ணாமலைச்சேரியில் இருக்கும் ஜிவிஎன்னின் ஒரு ஆயிரத்தி முந்நூறு பிளாட்ஸ் கொண்ட ஒரு அழகான சைட் இது. எல்லாம் ஃபார்ட்டி ஃபீட் தேர்ட்டி ஃபீட் கொண்ட ஒரு அழகான சைட் இது. பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு, மொத்தம் ரெரா அப்ரூவ்டுனா பார்த்தீங்கன்னா அந்த சைட் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய டவுன்ஷிப் ரெடி ஆகிருக்குது. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி அதே சமயம் கடல் வியூவும் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைட்டோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா சிபிஆர்ஆர் ரோடு டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான முதற்கட்ட வேலையாக வந்து இந்த ரோடோடைய பணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான இடம் எடுக்கக்கூடிய வேலைகளும் ரெடி ஆயிருச்சு. வாங்க சைட் எப்படி இருக்குன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். காய்ஸ், இதுதான் வந்து நம்ம சைட்டு. சைட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி லைன் பண்ணியிருக்காங்க. சைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கார்டன் ரெடி பண்ணியிருக்காங்க. அதே சமயம் இது வந்து இது ஆயிரத்தி முந்நூறு பிளாட் கொண்ட ஒரு பெரிய டவுன்ஷிப்பு.
நாற்பது ஏக்கர்.
டோட்டல் வந்து ஃபார்ட்டி ஏக்கர்ஸ் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு. இந்த சைட்டில் இந்த ஃபார்ட்டி ஃபீட் ரோடுக்கு அப்படியே பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிபிஆர்ஆர் ரோடு ரெடி ஆகிட்டு இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள் சரணாலயம் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் நமக்கு டச் ஆயிடுது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடல் வியூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் கடல் இருக்குது. உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் வேல்யூ உள்ள அடுத்த வடக்கு வடக்கின் ஈசிஆர்னு சொல்லாது. இன்றைக்கி ஒரு சின்ன முதலீடு வந்து உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சைட்ஸ் தான் வந்து ஈசிஆரில் வாங்கினவங்க இன்றைக்கி ஒரு பெரிய லெவலில் கோடீஸ்வரனாக மாறுறதுக்கான நூறு சதவீதமான வாய்ப்புகள் இருந்துச்சு. மீஞ்சூர் துணை நகரமாக வந்து ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ரோடு டெவலப் டெவலப் ஆகிட்டு இருக்குது இந்த ஏரியாவில். மாதாவரத்தோடைய மெட்ரோ ஸ்டேஷன் வட சென்னை எல்லா பக்கம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. மகேந்திரா வேல் சிட்டி ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. Ennore to Kattupalli Ennore to Kattupalli road வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெவலப் ஆகிட்டு இருக்குது. இந்த சைட்டை சொல்ல போனால் ஒரு ஒரு சில சிறப்புகள் சொல்ல வேணாம், சைட்டே ஒரு பெரிய சிறப்பான சைட்டு தான். ரொம்ப லோவஸ்டான ரேட்டில் ஒரு பெரிய டவுன்ஷிப்பு இந்த சைட் ரெடி பண்ணியிருக்காங்க. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா.